வந்து ஆயில் கொஞ்சம் விட்டுக்கலாம். இதில் வந்து வெங்காயம், இஞ்சி, பாருங்கள் எல்லாமே பெருசு பெருசாக தான் வச்சுருக்கேன். பூண்டுக்கு தோலி கூட உரிக்கலை, அதுவும் போட்டுக்கலாம். நறுக்கி வச்சுருக்கிற டொமேட்டோ அதெல்லாமும் பெருசு பெருசாக தான் வச்சுருக்கேன், அதெல்லாமும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மெயினானது கோங்குரா. கோங்குராவை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கோங்குரா தொக்குக்கு தேவையான உப்பு, மஞ்சப்பொடி, காரப்பொடி. காஷ்மீரி சில்லி தான், ரொம்ப காரம் இருக்காது. ஸோ நீங்கள் தைரியமாக போட்டுக்கலாம். இருந்தாலும் கொஞ்சமாகவே போடுறேன். கொஞ்சமாக வெல்லம், டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு தான் வெல்லம். இது எல்லாத்தையும் போட்டு தண்ணி விடாமல் தண்ணி விடாமல் குக்கரை போட்டு மூடி ஒன்று இல்லை ரெண்டு விசில் விடுங்க. தண்ணி விடாதீங்க, ஏன்னா தக்காளியில் இருக்க தண்ணியே போதும், அதுலேயே வெந்துடும். விட்டுருங்க, ரெண்டு விசில் வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கோ, குக்கர் ஆயிடுத்து. நம்ம வந்து திறந்து பார்க்கலாம்.
பாருங்க, நல்லா வெந்திருக்கு. எல்லாமே ரொம்ப நல்லா வெந்திருக்கு. ஒரு விசில் தான் விட்டேன். எல்லாமே ரொம்ப நல்லா வெந்திருக்கு. பார்த்தா எல்லாமே தக்காளி, வெங்காயம், பூண்டு, கோங்குரா எல்லாமே வந்து ரொம்ப நல்லா வெந்திருக்கு. நம்ம இதுலேயே வந்து காரப்பொடி, மஞ்சள் பொடி எல்லாமே போட்டுட்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து உப்பும் போட்டாச்சு, வெல்லமும் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து மிக்சியில் எடுத்து அரைச்சிக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி பிளெண்டர் வச்சு இதுலேயே பிளெண்டும் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பிளெண்டரில் வச்சு பண்ணின்னு இருக்கேன். நீங்கள் மிக்சியிலையும் எடுத்து போட்டு அரைச்சி கொண்டு வரலாம். இதில் நம்ம வந்து இதில் ஆல்ரெடி நம்ம வந்து எண்ணெய் விட்ருக்கோம். இப்போது இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு தாளித்து கொட்டி பண்ணணும். ஒரு கொதி விட்டால் போதும். நம்ம வந்து ரொம்ப வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம அதுக்கு தான் தண்ணி விடாமல் வெறுமனே தக்காளியோட தண்ணியிலேயே வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போது பாருங்க, நல்லெண்ணெய் அதில் தான் தாளித்து கொட்டணும். அப்போ தான் நாள் பட நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும் தொக்கு அப்படிங்கிறதுனால. பாருங்க, நல்லெண்ணெய் போட்டுருக்கேன். நல்லா நறக்கவே விட்டுக்கோங்க நல்லா நல்லெண்ணெய். அப்போ தான் வந்து தொக்கு இதுக்கெல்லாம் நல்லா மலர்ந்துட்டு வந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் நல்லா நிறையா விட்டுன்ருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகெல்லாம் கால் டீஸ்பூன் அரை டீஸ்பூன்லாம் ஒன்றும் கணக்கில்லை. நமக்கு என்ன குவான்டிட்டி போட்டிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். பாருங்க, கடுகு பொரிஞ்செடுத்து இப்போது ஜீரகம் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் எவ்வளோ கையில் கருவேப்பிலை கிடைக்கிறதோ அதுவும் போட்டுக்கலாம். இப்போ இந்த தாளித்து கொட்டினதை எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் விட்டு லைட்டாக ஒரு கொதி, ஒரு சூடு ஏறினா போதும், அவ்வளோதான். இதில் போட்டு கலக்கிட்டு நம்ம எடுத்து வச்சாக்கா நம்மளோட கோங்குரா தொக்கு ரெடி. கோங்குரா தொக்கு வெறும் சாதத்துக்கு மாத்திரம் இல்லை, சைட் டிஷ்ஷாக சப்பாத்திக்கு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே தொட்டுன்னு சாப்பிட்லாம். எஸ்பெஷலி நம்ம சுட சுட சாதம் வடித்து கோங்குரா தொக்கு நல்லா திரும்பி இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு, சாத்தில் எண்ணெய் விட்டு தொக்கையும் போட்டு ஒரு அப்பளத்தை வச்சுட்டு சாப்பிட்டா போதும், சூப்பராக இருக்கும். அப்பளமோ இல்லை ஆற்றுல பண்ண வடாமோ வச்சு சாப்பிட்டாக்கா அவ்வளோ தேவாமிரதமாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தோசை இட்லிக்கு எல்லாமே நம்ம தொட்டுன்னு சாப்பிட்லாம் சைட் டிஷ்ஷாக, ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. பாருங்க, நம்மளோட கோங்குரா தொக்கு ரெடி ஆகிடுத்து. நீங்களும் உங்கள் ஆற்றுல செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட் டைப்பில் நீங்கள் பண்ணுவேல் அப்படின்னாக்கா அதுவும் கமெண்ட்டில் போடுங்கோ, நம்ம அதையும் லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. Thank you, bye.